வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இப்போ வந்து சீசன், சூப்பரான ஒரு சீசன். எதுக்கு? முருங்கை. இந்த முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ லாபத்தை தரும். சாதாரண விஷயமாவே உடலுக்கும் லாபத்தை தரும், பலத்தை தரும், ஞானத்தை தரும், அற்புத பேணத்தை தரும், இல்லறத்தை சிறக்க வைக்கும். இது இல்லைன்னு சொல்ல முடியாது. எது? குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த கரெக்டான இந்த முருங்கை பூவையும் முருங்கை பிஞ்சையும் சரியான விதத்தில் பயன்படுத்தினால் மருத்துவமாக, ஒரு சூப்பாக, ஒரு உணவாக அவ்வளோ ஆரோக்கியம் நமக்கு கொட்டி கிடக்கிற விஷயத்த கீழே கொட்ட விட்டுக்கிட்டு இருக்கோம். வேற எங்கெங்கேயோ கெமிக்கல் விஷயத்தை போட்டு சாப்பிட்டு பார்க்குறோம். அந்த காலத்துலையும் சரி இந்த காலம் வரைக்கும் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு மருத்துவம் முருங்கை பூ. இந்த முருங்கை பூ சாதாரண விஷயம் கிடையாது. நாடி நரம்புகள் ஆடி போனால் கூட அந்த நாடி அப்படி அப்படி ஒரு பல்சை தூக்கி எடுத்து நிறுத்தி வைக்கும். ஏன் சொல்றேன்னா, தள்ளாடிய வயதிலும் முள்ளாடிய சில விஷயங்கள் நடக்கும் சொல்லுவாங்க. முள்ளாடி அப்படிங்கிறது பர்சனல். ஏன்னா இதை வந்து மறைமுகமாக தான் நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ அதனால வெந்து தணிந்தது காடு அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பு வெந்து தணிந்த காடு, அது அப்படியே நியூட்ரல் போகணும். சூடு தான் எல்லாத்துக்கும் காரணம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெந்து முந்துதல்னு சொல்லுவாங்க, கர்ப்பப்பை கோளாறு சொல்லுவாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட் ஓடு, அதாவது ஒரு சிம்பிள் தான். நம்ம அழகாக கொதிக்கிற தண்ணிக்குள்ளார கொண்டு போய் எந்த ஒரு கிழங்கையும் கிழங்கையும் போட்டோம் அப்படின்னா வெந்து போயிடும். நம்ம போடுற காஸ்டியூம்ஸ் எல்லாம் டைட்டு, ஜீன்ஸ் எல்லாம் என்ன போகும், வெந்து தணிந்தது காடு. அதுக்கப்புறம் முக்காடு. இந்த மூன்று வகையான காடுக்குள்ளே நம்ம போகவே கூடாது, வாழ்க்கை சிறக்காது. அதனாலதான் இந்த முருங்கை பூ சாதாரண விஷயம் கிடையாது. முருங்கை பூ தானே சூப்பு வச்சா எனக்கு ஸ்ட்ரென்த்னு எல்லாரும் சொல்லிருக்காங்க. அதை எப்படி எந்த நேரத்தில் எடுத்துக்கணும், சிம்பிள். முருங்கை பூ இந்த சீசனை மிஸ் பண்ணிடாம, அதான் சொல்றேன், சீசனில் இருக்கிறதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லுவோம். எப்படி ஆண்மை பெருப்பதற்கு, அதேமாரி உங்களுடைய எல்லா வகையான இன் அந்த இனப்பெருக்கம் உறுப்புகளிலேருந்து அந்த கூடிய கலவி காலத்திலேருந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுலேருந்து, அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ்க்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா இல்லறம் சிறக்கவில்லை. அதனால என்ன பண்ணணும், long duration sex, long duration weakness, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒன்று ஒரு கோடி நீக்கும். இந்த ஏன் இந்த ஏன் இந்த பதிவு சொல்லியிருக்கேன்னு நிறைய பேர் கேட்குறீங்க, எவ்வளோ சொல்கிறீங்க, இந்த பக்கம் போக மாட்டேங்கிறீங்க, இந்த பக்கம் என்ன அசிங்கமா அப்படின்னு கேட்க. அசிங்கம் கிடையாது. வாழ்க்கையில செக்ஸ் is a divine. இதை சரியா ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது போனோம்னா வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அதுக்காக நான் சொல்ல வரேன், நம்மளை நம்பி வந்தவங்களை எல்லா வகையிலும் திருப்திப்படுத்தணும். பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே சேர்ந்தது தான். அதனால தான் முருங்கை பூ கண்டிப்பாக நம்ம உணவுல எடுத்துக்கணும். இது ஒரு சாதாரண விஷயம். முருங்கைக்கீரையோட பூ போட்டு விற்கிறது, இது நல்ல அயன் சத்து கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும், தாது சத்து கிடைக்கும். இன்னைக்கு வந்து குழந்தையில பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ செக் பண்ண போனீங்கன்னா குழந்தையின்மை அப்படின்னு ஜென்ஸுக்கு போனீங்கன்னா கவுண்ட் கம்மியாக இருக்குது. கவுண்ட் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, மொபிலிட்டி அதாவது நீந்துதல் தன்மை கம்மியாக இருக்குது. முருங்கை பூ சிம்பிள். அதுமாதிரி முருங்கை பிஞ்சு, இதையும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கை பூ ஒரு நாள், முருங்கை பிஞ்சு ஒரு நாள், முருங்கை பூ நாள் இப்படி மாறி மாறி எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பதினஞ்சு நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா கவுண்ட் நல்லா இருக்கும். முருங்கை பூ ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அழகாக நைட்டு படுக்க போகும்போது பால், பசும்பாலாக இருந்தால் ஓகே, இன்றைக்கி அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த பேக்கெட் பால் எடுத்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் பால், ஒரு கைப்பிடி இல்லைன்னா ஒன்றரை கைப்பிடி பூ. அதை வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் வச்சிடாதீங்க. எடுத்து ஒரு ஒரு துணியில் நைட்லாம் எடுத்துக்க போறீங்கன்னா ஈவினிங்காக பறித்து நல்லா கர்ச்சிஃபில் ஈர துணியில் முடிச்சு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் போனால் பால் சத்து அதுவே உறிஞ்சிக்கும். இந்த ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, என்னுடைய குரு அழகாக சொல்லுவார், ஃப்ரிட்ஜுக்குள்ளார வந்து நம்ம வைக்கிற பொருள்கள்லாம் எதுக்கு? இந்த நேரத்தில் என்னோட புதுசாக சொல்லிடுறேன். ஒருத்தனை அழகாக சிரிக்கிறவனை கொண்டு போய் சிரிச்சு சிரிச்ச முகமாக ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே உட்கார வச்சிருங்க. உட்கார வச்சுட்டு காலையில் திறந்து வச்சிங்கனாக்கா சிரிச்ச மாதிரியே உட்காந்துருப்பான். ஆனால் உயிர் இருக்காது, இறந்துருப்பான். ஆனால் பளிச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே வச்ச மாதிரியே இருப்பாங்க. அதே மாதிரி தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது எல்லாமே பளிச்சுன்னு சிரிச்சுக்கிட்டே அப்படியே இருக்கும், ஆனால் ஜீவன் இருக்காது. அது ஏன் இதை இப்போ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த முருங்கை பூ தானே பறித்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு வச்சிங்கன்னா இருக்கும், சத்து ரொம்ப எல்லாமே காலியாயிரும், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் எப்பொழுதுமே ஒரு துணியில் முடிச்சு வச்சுருங்க, வீணாக போகாது. அதை அப்படியே பாலில் ரெண்டு டம்ளர் பாலில் ஒன்றரை கைப்பிடி பூ போட்டுருங்க. அப்படியே சுண்ட காய்ச்சணும், இதுதான் முக்கியம். சுண்ட காய்ச்சணும். ரெண்டு டம்ளர் பால் அப்படியே பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அப்புறம் சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சிங்கன்னா அழகாக ஒரு டம்ளர் ஆகும். அப்படியே நல்லா ஸ்பூனில் கலக்கி பூவோடு சாப்பிடணும். இப்படி எடுத்துகிட்டு வந்தால் நாடி நரம்புகள் தள்ளாடிய வயதிலும் முள்ளாட வைக்கும் ஒரு அற்புதம் இந்த விஷயத்தில் நடக்கும். இது ஒரு நாள். அடுத்தது சூப், முருங்கை சூப். முருங்கை முருங்கை காயம் வைக்கலாம். ஆனால் அந்த பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி சின்ன பாம்பு மாதிரி தொங்கிருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி சூப்பு எப்படி வைப்பாங்களோ அதே மாதிரி வச்சு இந்த ரெண்டு நாள் நமக்கு வந்து பார்க்கின்சன்ஸ், உடம்புலோட பலவீனங்கள் எல்லாத்தையும் சூப்பராக அப்படி தூக்கி போட்டு போயிடும் பத்தே நாளில். இது ரெகுலராகவே இந்த சீசனை நம்ம எடுத்துட்டோம்னா அடுத்த சீசன் வர வரைக்கும் நமக்கு தாக்கு பிடிக்கும். எனக்கு இந்த பிரச்சனையே இல்லையே, நான் ஏன் இதை பற்றி பிரச்சனை இல்லாதவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவு சரியில்லை, எதுவுமே ஒரு ஆரோக்கியம் கிடையாது, ஸ்ட்ராங் கிடையாது, கண்டிப்பாக நாடி நரம்புகள் தளர்ந்து தான் இருப்பீங்க. சிஸ்டத்துல இருப்பீங்க, ஃபோனில் இருப்பீங்க. ஃபோனில் கையில் வச்சிருக்க எவ்வளோ நேரம் வச்சிருக்கீங்களோ அத்தனையுமே நரம்பு தளர்ச்சி வந்துடும். இங்கே வச்சு வச்சு எல்லா நியூரான் சிஸ்டமும் காலியாயிரும். அப்போது நம்ம வேற வழி இல்லை, ஃபோன் வச்சு தான் ஆகணும். அதனால அதை நரம்புகளை பலப்படுத்திக்கணும், பலப்படுத்தி கொள்ள வேண்டும். வலையில மாட்டிக்கூடாது. வலைனா நான் இன்டர்நெட்டை சொல்கிறேன். இன்டர்நெட்டோட ஃப்ரீக்வன்சி நீங்கள் கையில் கொடுக்கும் போது ஒரு வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் அதுதான் வெப்பன்ஸ். கையில் வெப்பன்ஸ் வச்சுருக்கீங்க, உங்களை கையில் குத்திக்காமல் பாதுகாத்து வச்சுக்கோங்க. அதனால தான் இந்த முருங்கை பூ அவசியம் எல்லாருமே எடுத்துக்கணும். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அஞ்சு பத்து வயசுக்கு மேலே தாராளமாக கொடுக்கலாம். சின்ன அஞ்சு வயசுலாம் போய் விளாண்டுட்டு இருப்பாங்க பசங்க, அவங்களாம் குட்டி குட்டியாக ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கொடுங்க. இப்படி முருங்கை பற்றி இப்போ நேற்று இல்லை, இந்த பழைய காலத்துலேருந்து அழகாக சொல்லியிருக்காங்க. அதனால் முருங்கை பூவை இப்போ சீசன் மிஸ் பண்ணாதீங்க. எங்கே பார்த்தாலும் மரத்தில் பறிச்சுக்கோங்க, கொஞ்சம் கேட்டுட்டு போகிறீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய அணு ஆற்றல் உள்ளுக்குள்ளார வீக்காக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற மொபைல், யூஸ் பண்ணுற சிஸ்டம், ஸ்ட்ரெஸ், கவலை, இந்த ஆன்சைட்டிங்கிற ஒரு மகா வியாதியை போகக்கூடிய முருங்கைப்பூ போகும். மூளை பலம், அது பலமாக இருந்தால் எல்லாமே சாத்தியம். தைரியமாக எடுத்து வைக்கலாம். பயம் பயம் எல்லாருக்கும் பயப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து சம மருந்து இந்த மருந்து. இது ஆண்மைக்கு மட்டும்தானா, ஒரே ஒரு செக்ஷுவல் இன்ஃபிலிட்டி தானா, இல்லை இன்ஃபர்டிலிட்டிக்கு மட்டும்தானா, இது எல்லாரும் ஜென்ஸுக்கு மட்டும்தானா? எல்லாருமே எடுக்கலாம், எல்லாருமே எடுக்கலாம். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங். அதனால் நைட் நல்லா சுண்ட வச்சு இந்த பால் குடிங்க. ஒரு நாள் வந்து பூ முருங்கை பூ, ஒரு நாள் முருங்கை பிஞ்சு, இந்த மாதிரி சூப் எடுத்து வந்தோம்னாக்கா தேகம் வலுப்பெறும், எந்த மாற்றமும் இல்லை. எல்லாமே சொல்கிறாங்க இல்லையா, எல்லாம் இன்பமயமாக இருக்க வேண்டும், அது பண்புமயமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கோட்பாட்டோடு அழகாக கொண்டு போக சொல்லி நம் முன்னோர்கள் கொடுத்த ஒரு ஐடியா, ஒரு டிப்ஸ், ஒரு நல்ல மருத்துவம், நல்ல உணவு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனப்பக்குவம். அது அழகாக இந்த பக்குவமாக நான் சொல்கிற மாதிரி இல்லை, மற்றவங்க சொன்னது மாதிரி அழகாக செய்தோம் என்றால் வாழ்க்கை இன்பமயமாக இருக்கும், அன்புமயமாக இருக்கும், மையமாக இருக்கும், மையமாக இருக்கும், மயமாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அழகாக சொல்லிட்டு போகலாம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இது வந்து பாலில் தான் காய்ச்சி சாப்பிடணுமா அப்படிலாம் கிடையாது. தோசை மாவு இருக்குது பார்த்தீங்களா, தோசை மாவில் பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ அப்படி தூவி விட்டு அழகாக எடுத்துக்கலாம். டேஸ்ட் நல்லாவே இருக்கும் இல்லையா. முருங்கைப்பூ லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பச்சையாக போடுறதா நினச்சிங்க, லைட்டாக அதை பொன்முருளாக வறுத்து தண்ணியில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து தோசை சுடும் போது அழகாக மேலே அப்படி தூவி போட்டு பார்க்க அழகாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், பக்காவாக இருக்கும். அப்படி முருங்கைப்பூவில் எதுலையாவது சேர்த்துட்டே வரணும். முருங்கைப்பூங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங், அவ்வளோ பக்கா. நம்மளுடைய எல்லா வகையான அந்த நுனிக்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க, அழகாக கரெக்டாக கொண்டு போவோம், இந்த நாடியை கரெக்டாக கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. கண்ணை வந்து அவ்வளோ கண்ணாடியை அவ்வளோ அழகா கண்ணில் இருக்கக்கூடிய நாடினா பார்க்கும் திறன் அது அவ்வளோ நேர்த்தியாக கொண்டு போகும். கண் வியாதியே இருக்காது. ஏன்னா மொபைல் பார்த்து பார்த்து கண்ணையும் கெடுத்துக்கிறாங்க, மூளையை கெடுத்துக்கிறாங்க, நரம்பை கெடுத்துக்கிறாங்க, ஆன்சைட்டிக்குள்ளே வந்துடுறாங்க, டோப்போமின் அதிகமாக சுரக்க விட்டுறாங்க. இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற ஒரு தகுதி முருங்கை பூவுக்கு உண்டு, முருங்கை பிஞ்சுக்கு உண்டு. சாதாரண விஷயம் கிடையாது. இதுதானே நம்ம முருங்கைப்பூ தானே. இந்த பாருங்க வாசலில் காய்ச்சி தொங்குது, இந்த பாருங்க கீழே கொட்டுது. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? முருங்கைப்பூவுடைய காஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து அரண்டு போயிருவீங்க ஃபாரின்லாம். முருங்கை விதை எவ்வளோ காஸ்ட்லி தெரியுங்களா? பவுனுக்கு ஈக்குவலாக போயிட்டு இருக்கு. முருங்கை வேர் பட்டை எல்லாமே வேற லெவலில் இருக்கு. இன்னைக்கு முருங்கை வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்தில் கிடைச்சது, இன்னைக்கு கிடைச்சதை பயன்படுத்திக்கோங்க. வருங்காலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், வியாதி இல்லாமல் இருக்கும். சுகர், பிபி இது மாதிரிலாம் வருது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே இப்படியே சும்மா இருக்கும்போதே சாப்பிட்டுட்டே வந்தோம்னு கேட்டிங்கன்னா எதுவுமே நாளைக்கு வராது. முக்கியமாக இந்த ஜீன் அப்பாவுக்கு இருந்துச்சு, எனக்கு வந்துச்சு சுகர். இந்த அப்பாவுக்கு அம்மாவுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, நீங்கள் அப்படின்னா இப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். இது ஒன்லி ஃபார் நைட் மேட்டருக்கு மட்டும் கிடையாது, எல்லா வகையான நோய் எதிர்ப்பு சக்தியும் இதில் இருக்குது.
உங்களுடைய வைரஸை ஃபைட் பண்ணுற மேட்ரு. அதனால தான் எல்லாருமே எடுத்துக்கோங்க. அழகாக உணவுல சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு அழகாக சாப்பாட்டில் ஊட்டி விட்டுடுங்க. இப்படி முருங்கை பூவை மிஸ் பண்ணாதீங்க. பேரானந்தம், பேரற்புதம். அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.